ஏங்க காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம என்ன அவளோட அரட்டை? இந்த பீன்ஸை கொஞ்சம் நறுக்கலாம்ல? இந்த வீட்டுல எல்லாத்துக்கும் நானே தான். நான் பரபரவென கிச்சனில் வேலை பார்த்து கொண்டே செய்த என் கூப்பாடு எதுவும் அவர்களை டிஸ்டர்ப் செய்யவில்லை. அவள் நேற்று கண்ட கனவின் பயங்கரத்தை சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்பா, நேற்று ஒரு பயங்கர கனவுப்பா. தினமும் காலையில படுக்கையில இருந்து எந்திரிக்கும் போதே இப்படித்தான் தொடங்குவாள். எனக்கு தெரியும். ஆனால் அது என்னவோ என்னிடம் சொல்ல வரமாட்டாள். அதற்கு காரணம், நான் என் கணவர் இருவருமே வேலைக்கு போகிறோம். அவளை ஸ்கூலுக்கு கிளப்பி இருவரும் அவரவர் டிஃபன் பாக்ஸை நிரப்பிக் கொண்டு ஓட நான் கிச்சனில் ஒழுங்காய் வேலை செய்தால்தானே முடியும். அதோடு அவள் ஸ்கூல் ஹோம்ஒர்க்கையும் முடிக்க வேண்டுமே என்கிற கூடுதல் பொறுப்பெல்லாம் என்னுடையதுதானே. அவருக்கு இதெல்லாம் கவலை இல்லை. போடி, காலையில எத்தனை வேலை இருக்கு, கனவான் கனவு, அதெல்லாம் அப்புறம் கேக்குறேன், வெட்டியா கனவு கதைன்னு பேசுறதை விட்டுட்டு போய் ஸ்கூல் ஒர்க் எல்லாம் முடி என்று விரட்டுவேன். இதனால் அவள் என்னிடம் வரமாட்டாள். ஆனால் அவள் அப்பாவிடம் அப்படி சொல்லாமலும் இருக்க மாட்டாள். ஹாலில் அவர்கள் இப்படி சத்தமிட்டு பேசிக்கொள்வது எனக்கும் கேட்கும். அப்பா, ஒரு ஒத்த கண்ணன் வரான்பா, அது நம்ம சித்தி பையன் அருணை துரத்திக்கிட்டே போறான்பா. அவன் என்ன சத்தம் போட்டு கூப்பிடுறான், குட்டிமா பிளீஸ் என்னை காப்பாத்துடின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடுறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரிலப்பா. அப்போ திடீர்னு பக்கத்து வீட்டு அங்கிள் இல்ல, அவர் வண்டியில வந்து அவள் கைகளை விரித்து தலையை ஆட்டி திகிலுடன் சொல்லிக் கொண்டிருப்பதை அவளின் அப்பா முதுகை வளைத்து அவள் முகத்தருகே கண்களில் திக் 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 என காட்டி, அப்புறம் என்னாச்சு என படு சுவாரஸ்யமாக கேட்பார். கடைசியில் கனவு முடிந்து இரண்டு பேரும் சிரிப்பார்கள். அவள் பிறகு தினமுமே கேட்கும் ஒரே கேள்வி, ஏன்பா இந்த கனவெல்லாம் வருது? நம்ம எதையாவது நினைச்சதோ பார்த்ததோ இல்ல கேட்டதோ இல்லைன்னா நேத்து நீ தூங்கும் போது ஏதாவது டிவியில பார்த்திருந்தா அது அப்படியே உன் மனசுக்குள்ள பதிவாகி அது கனவா வரும்டா செல்லம் என்பார் என் கணவர். உம் வரும் வரும். ரெண்டு பேரும் பதினோரு மணி வரைக்கும் டிவியில கண்ட கிராபிக்ஸ் படம்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தா இப்படிதான் வரும். ரெண்டு பேரும் எழுந்து இப்ப குளிக்க போறீங்களா இல்லையா? கடிகாரத்தை காட்டி இப்படி தினமும் விரட்டுவதே என் வேலையாக இருக்கும். அப்பா, ஒரு ஷாப்பிங் சென்டர் மாதிரி இருக்குப்பா, ஒரே கூட்டம், நம்ம மூணு பேரும் வேகமா போய்கிட்டே இருக்கோமா, அப்ப பார்த்தா திடீர்னு அம்மாவை காணும்பா என்றாள் ஒரு நாள். ஐயா, கனவுலையாவது உங்க அம்மா காணாம போனாளே பிசாஸ், அப்புறம் என்னாச்சு என்றார் என் கணவர். என் பேர் வேறு இவள் கனவில் இப்படி அடிபடவே கிச்சனில் இருந்து ஹாலுக்கு நான் வந்து நின்றதும் அவள் கனவை பற்றி சொல்வதை நிறுத்திவிட்டாள். போம்மா, நீ எதுக்கு இங்க வந்த? நீ தான் கேட்க மாட்டேன்ட்டல்ல, அப்புறம் என்ன, நீ வாப்பா என எனக்கு ஒரு அழகு காட்டிவிட்டு அவள் அப்பாவின் காதை பிடித்து தன் முகத்தருகே கொண்டு வந்து கிசுகிசுப்பாய் சொல்லிக் கொண்டிருந்தாள். சொல்லி முடித்ததும் இரண்டு பேரும் அடுத்த வீட்டிற்கு கேட்கும் அளவுக்கு சிரித்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு கனவாய் இப்படி சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். அப்பா, ரெட்டவால் நாய்ப்பா, துப்பாக்கிய வச்சுக்கிட்டு உன்னை துரத்திக்கிட்டே வருதுப்பா. அப்போ அங்கேயே நீ மயக்கமாயிட்டியா? எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சுப்பா. சாமி கிட்ட வேண்டுறேன், அப்ப பார்த்து வானத்துல இருந்து பளிச்சுன்னு ஒரு மின்னல் மாதிரி வந்துச்சா. பேசாம சுந்தர் சி படங்களுக்கெல்லாம் இவ கதை சொல்லலாம், நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. காலையில நான் மாத்திரம் மாங்கு மாங்குன்னு இவ்வளவு வேலையா இருக்கிறப்ப இந்த துணியவாது காய போடலாம்ல. எவ்வளவுதான் ஒருத்தி வேலை செய்யறது உங்களை. இந்த முறை அவள் அப்பாவின் தலையில் குட்டு விழுந்தது. இது நித்தியமாக நடக்கும் ஒன்று. இன்று மும்முரமாய் சமையலில் இறங்கிக் கொண்டிருந்தேன். இன்று ஏனோ கனவின் சத்தம் கேட்கவில்லை. எட்டி பார்த்தேன். அவள் அப்பாவோ குளித்து முடித்து ரெடியாகி இருந்தார். என்னங்க இன்னைக்கு கதை எதுவும் ஓடலையா? இவ்ளோ அதிசயமா காலையிலேயே குளியல? குட்டிமா அவ இன்னும் எந்திரிக்கல? ஏன் நம்ம குட்டிமா இவ்ளோ நேரம் தூங்க மாட்டாளே? ஸ்டவ்வை அணைத்து விட்டு பெட்ரூமுக்குள் நுழைந்து குட்டிமாவை எழுப்ப கை தொட்டேன். குட்டிமாவின் உடல் அனல் போல் கொதித்து கொண்டிருந்தது. என்னங்க குட்டிமாவுக்கு காய்ச்சல் அடிக்குதுங்க என்றேன். என்ன என அதிர்ந்து அடுத்த நிமிடத்தில் அவரும் பரபரப்பானார். குட்டிமாவை எழுப்பி மெல்ல பல் துலக்க வைத்து பால் காய்த்து இரண்டு மடக்கு குடிக்க வைத்து உடையை மாற்றி டாக்டரிடம் போய் வீடு திரும்புவதற்குள் அரை நாள் ஓடிவிட்டிருந்தது. இரண்டு நாளும் குட்டிமாவிற்கு நல்ல காய்ச்சல். உம் கொட்டி கொண்டே தூங்கிக் கொண்டே இருந்தாள். ரம்யா, ரெண்டு நாள் நீ லீவ் போட்டல, நீ வேணா இன்னைக்கு ஆபீஸ் போயேன், நான் ரெண்டு நாளைக்கு லீவ் போடுறேன். குட்டிமா இந்த ஒரு வாரம் நீ அவ ஸ்கூலுக்கு போக வேண்டாம். அவளின் அப்பா என்னிடம் சொல்ல, உம் வேணாங்க, அங்க போனாலும் எனக்கு இவ மேலேயே கவனமா இருக்கும், வேலையும் ஓடாது. எனக்கு என் குட்டிமா தான் முக்கியம். நானும் ஒரு வாரம் லீவ் எடுத்திருந்தேன். இந்த ஒரு வாரமும் நான் சமைத்தேனா சாப்பிட்டேனா என்பதையே மறந்திருந்தேன். குட்டிமாவின் பக்கத்திலேயே ஒவ்வொரு நிமிடமும் ஜூஸ் கொடுப்பதும் தைலம் தேய்த்து விடுவதுமாய் அவள் தூங்கும் நேரத்தில் அவளின் அப்பாவிற்கு போன் செய்தேன். என்னங்க, குட்டிமா ரொம்பவே சோர்ந்துட்டா, விட்டு விட்டு ஜுரம் வருது, எதுக்கும் வேற டாக்டர்கிட்ட போவோமா என்றேன். ஏ ரம்யா, ஒன்னும் பயப்படாத, எல்லா டெஸ்டும் தான் பார்த்தாச்சுல்ல, இது வெறும் வைரல் ஃபீவர் தான். டாக்டரே என்ன சொன்னாரு, ஒரு வாரமாவது இருக்கும் தானே, இன்னும் ரெண்டு நாள் அவ நார்மல் ஆயிடுவா. நான் கொஞ்சம் சீக்கிரமா இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வரேன், நீ பயப்படாத என என்னை தேற்றினார். ஒரு வாரமாய் குட்டிம்மாவின் கனவுகள் சொல்லாமல் வீடே நிசப்தமாக இருந்தது. வாழ்க்கையில் வேறு எதுவுமே தேவையில்லை போல் இருந்தது எனக்கு. அவளின் அப்பாவிற்கும் அந்த நிசப்தம் கொடுமையாக இருந்தாலும் ஆண் என்பதில் மனதை திடமாய் இருப்பது போல் பொய்யாய் ஒரு போர்வையை போர்த்திக் கொண்டிருந்தார்.
அவளிடம் வருவதும் தொட்டு பார்ப்பதும் அவளை குஷிப்படுத்த ஏதாவது பேசுவதுமாக அவளுக்கு பிடித்த கிராபிக்ஸ் படம் பார்க்கலாமா என கேட்பதுமாக நேரம் சென்றது. இரண்டு நாள் கழித்து, அம்மா பசிக்குது குட்டிமா மெல்ல கேட்டதும் மணி இரவு பன்னிரண்டாகி இருந்தது. குட்டிமா, இப்ப ராத்திரி பன்னெண்டு மணி, இந்த நேரத்துக்கு என்ன சாப்பிடுவ நீ? அப்பா பிஸ்கட் தரட்டுமா என அவர் டேபிளுக்கு போய் பிஸ்கட் பாக்கெட்டை எடுக்க, இருங்க ரெண்டு நாள் கழிச்சு இப்பதான் பசிக்குதுன்னே கேக்குறா, எத்தனை மணி ஆனா என்ன, நீ என்ன சாப்பிட்றியோ சொல்லுடா, அம்மா உனக்கு செஞ்சு தரேன் என்றேன். என் தாய்மையின் உச்சத்தில் இருந்தேன் நான் அப்போது. ரொம்ப பசிக்குதுமா, பிஸ்கட் எல்லாம் எனக்கு வேணாம், இட்லி வேணுமா என்றாள். அடுத்த நிமிடமே உடம்பில் உள்ள அலுப்பையெல்லாம் உதறிவிட்டு கிச்சனுக்குள் நுழைந்து இட்லி ஊற்றி தட்டில் போட்டு பக்கத்தில் அவளுக்கு பிடித்த தேன் வைத்து இட்லியை சின்ன சின்னதாய் பிட்டு அவளுக்கு ஊட்டியதும் கொஞ்ச நேரம் கழித்து தூங்கிவிட்டாள். எனக்கு அழுகையாக வந்தது. அப்பாடி, என் குட்டிமா இப்போ நார்மலுக்கு திரும்புறாளே என்று நெஞ்சு சமாதானமாகியது. ரம்யா, அவளை விட இப்ப நீதான் படுத்துருவ போல இருக்கே, ஒழுங்கா சாப்பிடுறீ, எவ்வளவு பேசுவ, நீ போய் இப்படி இருக்கலாமா, சரியாகிடுவாடி என்றார் கணவர். எவ்வளவு பேசினாலும் நான் அம்மாங்க. இப்போ இந்த க்ஷணம் எனக்கு அவதான் பெருசு. இந்த உலகத்துல வேற எதுவுமே எனக்கு பெருசா தெரியல. எப்பவும் இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குற இந்த ரீல்ஸு, யூடியூப் வீடியோ எல்லாம் கூட இப்ப போடா போன்னு இருக்கு. என் குட்டிமா பழையபடி எழுந்து வீடு பூரா ரகளை பண்ணணும். எனக்கு அவ வேணும், நீங்க வேணும். அவள் அப்பாவின் தோள்களில் சாய்ந்து விம்மி அழுது கொண்டிருந்தேன். காய்ச்சல் படுத்தியதில் ரொம்பவே சோர்வாகி இருந்தாள் என் குட்டிமா. கடவுளே, என் குட்டிமாக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத, வேணும்னா அவ அம்மாவுக்கு கொடு என நான் வாய் திறந்து வேண்டியதை கேட்டவள் லேசாக வாய் திறந்து, அம்மா உனக்கு என் மேல அவ்வளவு பிரியமா அம்மா என்றாள். ஏண்டா அப்படி கேக்குற, நீ தாண்டே என் கனவே என்றேன். இல்ல, ஆனாலும் அப்பா மாதிரி என் கனவெல்லாம் நீ கேக்குறதே இல்ல, சொல்ல வந்தா திட்டுறல்ல, அதான் கேட்டேன் என்றாள். டி செல்லக்குட்டி, அதுக்காக அம்மாவுக்கு உன் மேல ஆசை பிரியம்லாம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? அம்மா வீட்டு வேலையும் பார்க்கணும், ஆபீஸுக்கும் போகணும் இல்லையா? உங்களெல்லாம் நான் தானே கவனிச்சுக்கணும்னு எனக்கு ஒரே டென்ஷன் டி. அந்த டென்ஷன்ல ஏதாவது சொல்லுவேன், திட்டுவேனே தவிர நீ தாண்டா என் உயிரு, உனக்காக தாண்டா நானும் அப்பாவும் ரெண்டு பேரும் இருக்கோம் என்று அவளை கட்டிப்பிடித்து கொண்டேன்.
அம்மா, எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும்மா. லீவ்ல பாட்டி வீட்டுக்கு போனா கூட நீ இல்லைன்னா எதுக்கோ என்னால இருக்க முடியலன்னு ஓடி வந்துடுவேன். I love you அம்மா என அன்பாய் என் கன்னத்தில் முத்தமிட்டாள். குட்டிமா, நான் நேத்து ஒரு சூப்பர் கனவு கண்டேன்டா. நீ, நான், அப்பா எல்லாம் ஜாலியா டூர் போறோம். அங்க ஒரு பழங்காலத்துக்கு அழகான லைப்ரரி இருக்கு. உனக்கு தான் புக்ஸ்னா ரொம்ப பிடிக்குமே. நானும் அப்பாவும் மாத்தி மாத்தி உனக்கு புக்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கோம் என காணாத கனவை பொய்யாய் சொல்லிக் கொண்டிருந்தேன். என்ன புக் அம்மா என ஆர்வமாய் எழுந்து உட்கார்ந்து கேட்க ஆரம்பித்தாள். இரண்டு நாட்களில் குட்டிமா பழையபடி திரும்பியிருந்தாள். அம்மா, நேத்து ஒரு பயங்கர கனவுமா. அப்பா கேளேன், அம்மா நீயும் கேட்க வரியா என தலையை ஆட்டி கண்ணை உருட்டி சொல்ல வந்த அவளிடம், உம் அது சரி, உனக்கு எப்ப பார்த்தாலும் பயங்கர கனவுதான் வருமா? கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் செய்துவிட்டு அவள் பக்கத்தில் உட்கார்ந்து ஆர்வமாய் அவள் கனவை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவள் கனவை கேட்க தினமும் ஒரு மணி நேரம் முன்பாக என் வீட்டு வேலைகளை முடித்துவிட தீர்மானித்திருந்தேன்.